விக்டர் ஜோசஃபுடைய மகள் ப்ளே பண்ணும்போது மண்டையில் சரியான அடி, பின்மண்டையில் பின்மண்டையில் தான் முகுளம் இருக்கு. பின்மண்டையில் முகுளத்தில் அடிபட்டால் பிழைக்க மாட்டாங்க. நிறைய பேர் பைக்கில் போகும்போது முன்மண்டையில் அடிபட்டால் பரவாயில்ல, ரத்தம் போய் சரியாயிரும். பின்மண்டையில் அடிபட்டால் முகுளம் இருக்கு, அங்கே செத்தே போவாங்க. This girl had a injury at the back.
Praise Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் ஸ்தோத்திரம். என் பேர் விக்டர் ஜோசப். என் மகள் பேர் பிரிஸ்கில்லா. திடீர்னு பின்பக்கம் காலை யாரோ எரடி விட்ட மாதிரி கவுந்து பின்னாடி விழுந்துட்டா. விழுந்ததில் பின் தலையில் அடி பலமாக அடிபட்டு மயங்கி விழுந்துட்டாளாம். வீட்டுக்கு வரப்போ ரொம்ப சோர்வாக மயங்க நிலையில் வந்தா. கண்ணெல்லாம் ஒரு மாதிரி சுரந்து போய் பார்வையை எங்கேயோ இழுத்துக்கிட்டு இருந்துச்சு. கண்ணில் கழுத்தை திருப்ப முடியல, ரொம்ப சோர்வாக இருந்தா. உடனே ஐயா ஞாபகம் வரும். உடனே ஐயாவுக்கு ஃபோன் பண்ணேன். ஃபோன் பண்ணி ஜெபிச்சேன். ஐயா சொன்னார், நான் ப்ரேயர் பண்ணால் உடனே சரியாயிருன்னாரு. உடனே பா மக கையில் ஃபோனை கொடுத்தேன். ஐயா ப்ரேயர் பண்ணிகிட்டே இருக்கிறப்ப மக சிரிச்சா.
நான் ஃபோனில் ஜெபம் பண்ண உடனே சிரிக்கிற சத்தம் கேட்டது. நீ சிரிச்ச, அதுக்கப்புறம் சரியாயிட்ட. இப்போ அது வலி இல்லையேல, சந்தோஷமா இருக்கியா? ஸ்கூலுக்கு போறியா?
அது சமயத்தில் உடனே மக உடனே பசிக்குதுன்னு சொல்லி எழுந்திரிச்சு கொஞ்சம் ஒரு ஸ்நாக்ஸ் வாங்கி சாப்பிட்டு எழுந்திரிச்சு ஓடி ஆடி விளாண்டா. என் தே தேவன் என் அருகில் இருந்து என்னை வழிநடத்திற்காகவும் ஜெபத்தை கேட்ட கர்த்தருக்காகவும் சோத்திரம் செலுத்தி ஜெபித்து ஐயா அவருக்கு நன்றி செலுத்தி கர்த்தருக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறேன்.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். எனக்கு ஒரு மாத காலமாக ரொம்ப உடம்பு சரியில்லாமல் ரொம்ப வீக்காக இருந்துச்சு. ஆனாலும் எனக்கு வந்து சுகர் இருக்கிறதுனால காலில் பெருவரலில் வந்து ஒரு புண்ணு, லேசான புண்ணு தான் வந்துச்சு. ஆனால் அந்த பெருவரல் ஃபுல்லாக பெரிய போய் கட்டி வந்து நெகமே அப்படியே தூக்கிக்கிட்டு இருந்துச்சு. பாஸ்டர் ஜெபம் பண்ணாங்க. பாஸ்டர்கிட்ட சொன்ன ஜெபம் பண்ணும்போது ஒரு நரம்பு எலும்பு கூட சேதமடையாதபடி நல்ல சுகங்க ஆண்டவர் கொடுப்பார்மான்னு சொல்லி ஜெபம் பண்ணாங்க. ஆண்டவர் அற்புதமாக சுகம் கொடுத்தார். ஆண்டவர் கொடுத்த சுகத்துக்கு நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன்னு துதிக்கிறேன்.
பதினைந்து நாட்களுக்கு முன்பாக ரெண்டு சக்கர வாகனத்தில் செல்லும் பொழுது ஜன நெருக்கடியான இடத்துல இரவு எட்டு போல குறுக்கே ஒரு சகோதரர் வந்தபடியால் நான் பிரேக் அப்ளை பண்ண முடியாத சமயத்தில் நானும் என்னுடைய உடன் வேலை செய்கிற நபரும் தூக்கி எறியப்பட்டோம் நடு ரோட்டில். தகப்பனாகிய இயேசு கிறிஸ்து எனக்கு ஜீவனை கொடுத்தது மாத்திரமல்லாமல் என்னை தயவும் பாராட்டினார். எனது வலது கரத்திலே ஒரு டிஸ்லொகேஷன் மாதம் ஏற்பட்டது. கர்த்தர் எல்லா வித பலவீனங்களையும் மாற்றினார். பின்னாடி உட்கார்ந்த சகோதரனை பார்த்து உங்களுக்கு ஒன்றுமாகவில்லையே என்று கேட்டேன். அவருக்கு ஒன்றுமாகவில்லை. குறுக்கே அவர் சற்று நித நிதானம் இல்லாத மனிதன் என்று கேள்விப்பட்டான். பிற்பாடு அவர் குறுக்கே வந்தால் அவரை போய் நான் சந்தித்து அவருக்கு ஒன்றுமே ஏற்படவில்லை. நான் அன்று இரவு மிகவும் வலி வேதனையினால் புரண்டு புரண்டு அழுதேனே. ஆண்டவரே, எதற்கு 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 நான் என்ன தவறு செய்தேன், நீ சொல்லு ஆண்டவரே சொல்லி நான் கதறினேன். இரவு முழுவதும் தூக்கம் வரவில்லை, மிகவும் வலி. ஆனால் கர்த்தருடைய பிரசன்னம் என்னை நிரப்பினது. இந்த இரவு வேளையில் ரோமர் எட்டு இருபத்தெட்டை கொடுத்தார். நான் இதை திரும்ப படித்தேன். அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாகிய தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாய் நடக்கிறது என்று சொல்லப்பட்டது. சொன்ன ஆண்டவரே, இந்த வசனத்தை எனக்கு நீ மறுபடியும் உறுதிப்படுத்த வேண்டும் என்று சொல்லி நான் ஜெபித்துக் கொண்டிருந்த பொழுது இரண்டு நாள் கழித்து அருமை சகோதரி இன்பா, நான் அவங்களோட ஃபோன் கொண்டு தொடர்பு சொல்லவில்லை, அவர்கள் அருமை பிரதர், நான் உங்களுக்காக ஜெபம் பண்ணிருக்கோம், ஆண்டவர் உங்களுக்கு கொடுத்த வாக்குத்தத்தம் எட்டு இருபத்தெட்டு ரோமர் என்று சொல்லி அவர்கள் அந்த வசனத்தை எனக்கு உறுதிப்படுத்தினார்கள். சகலமும் நன்மைக்கு ஏதுவாய் நடக்கிறது என்று என்னோட பேசின தேவன் சகோதரி மூலமாக இந்த வசனத்தை திரும்பவும் எனக்கு வெளிப்படுத்தி ஆறுதல் படுத்தினார். உபத்திரவமோ வியாகுலமோ வேதனையோ நாசமோ மோசமோ நிர்வாணமோ பட்டயமோ பட்டினியோ எதுவும் கிறிஸ்துவின் அன்பை விட்டு உங்களை விட்டு விலக்க முடியாது என்று நிச்சயித்திருக்கிறேன் என்று பவுலடியார் சொன்னது போல, என்னோட வாகனம் போலீஸ் ஸ்டேஷனுக்கு எடுத்து செல்லப்பட்டதினால் வண்டியை ஓட்ட முடியவில்லை சொல்லி நான் ரெண்டு நாள் கழிச்சு போனால் அங்கே ஒரு தேவனுடைய ஊழியக்காரர் தான் ரைட்டராக இருந்தார். போலீஸ் கான்ஸ்டபிள் சொன்னார், பதினைந்து ஆக்சிடென்ட் கேஸில் பதிமூணு டெத், நீங்கள் ஒருத்தர் ஆண்டவர் உங்க உயிரோடு வச்சிருக்காருன்னு சொன்னார். இன்னொரு மனுஷன் அவர் வந்து கோமா ஸ்டேஜில் இருக்காராம். பதினஞ்சு பேரில் பதிமூணு பேர் இறந்து போய் விட்டார்கள். நீங்கள் ஒருத்தர் தான் நீங்கள் எழுந்து அடுத்தவருக்கு என்ன நடந்து நீங்கள் போய் பார்த்தீங்க. நாங்கள் கலக்கம் அடைந்தாலும் மனம் முறிந்து போவதில்லை. ஏன்னால் தேவனுடைய பலன் எங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. மான்கள் கால்கள் தேவன் எங்களுக்கு கொடுத்திருக்கிறார். தேவனுடைய வல்லமையுள்ள புயம் வெளிப்பட்டது. அனைவரும் எழுந்து தேவனை ஆராதிப்போம். என்னை கண்டவரே, என்னை காண்டவரே, என்னை காப்பவரே என்று சொல்லி முதல் பாடலை எங்களோடு சேர்ந்து பாடுங்கள். தேவனுடைய நாமத்தை நாம் மகிமைப்படுத்துவோம். என்னை கண்டவரே, என்னை காப்பவரே, என்னை என்னை காப்பவரே, என்னை கண்டவரே, என்னை காண்பவரே, என்னை காத்தவரே, என்னை காப்பவரே. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. சேர்ந்து ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. தள்ளாடி நடந்த என்னை தேடி வந்தீரே, மதில்களை தாண்டும்படி தூக்கி விட்டீரே. நெறிந்த நாணலை போல் வாழ்ந்து வந்தேனே, எரியும் தீப்பிழம்பாய் மாற்றி விட்டீரே. ஓஹோ, தள்ளாடி நடந்த என்னை தேடி வந்தீரே, மதில்களை தாண்டும்படி தூக்கி விட்டீரே. நெறிந்த நாணலை போல் வாழ்ந்து வந்தேனே, எரியும் தீப்பிழம்பாய் மாற்றி விட்டீரே. கைகளை உயர்த்தி ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா.
குருவைப்போல் சீடன் மாறிடல் வேண்டும். யோவான் பதிமூன்றாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம், நான் உங்களுக்கு செய்தது போல நீங்களும் செய்யும்படிக்கு உங்களுக்கு மாதிரியை காண்பித்தேன். குருவாகிய நான் சீடர்களாகிய உங்களுக்கு மாதிரியை காண்பித்தேன். பூலோகத்தில் இருந்த நாட்களில் சரீரப்பிரகாரமான குரு நான், சரீரப்பிரகாரமான சீடர்கள் இருந்தார்கள். இப்பொழுது நான் ஆவிக்குரிய குருகுலத்தின் ஆவிக்குரிய குரு, நீங்கள் ஆவிக்குரிய சீடர்கள், மறுபடியும் பிறந்தவர்கள், ஆவிக்குரிய பிறப்புகள். நீங்கள் spiritual disciples of the spiritual Guru Jesus Christ. ஆகவே நீங்கள் அவரை போல மாறணும். அதுக்கு தான் மாதிரியா நம்ம வேற காலத்தில் வாழ்ந்ததுனால இந்த புத்தகத்தில் நான்கு சுவிசேஷத்தில் எழுதி வச்சுட்டு போயிருக்காங்க. எதுக்கு? நமக்கு training manual. Disciples training manual is the word of God. ஆண்டவர் சொன்னார், எனக்கு ஒரு சரீரத்தில் சிக்ஸ்டி ட்ரில்லியன் செல்ஸ் இருக்கு. What is trillion? அறுபது ட்ரில்லியன் செல்ஸ் சராசரி உயரமுள்ள மனிதனுடைய சரீரத்தில் இருக்கிறது. ட்ரில்லியன் சொன்னால் ten to the power of twelve, that means ten போட்டு பன்னெண்டு சைபர் போட்டால் அதுதான் trillion. Okay, that is trillion. ஆகவே லாசரு செத்து நாலு நாள் ஆச்சு. நாலு நாள் ஆச்சுன்னா என்ன ஆகும்? சிக்ஸ்டி ட்ரில்லியன் செல்ஸ் செத்து போச்சு. அந்த இஸ்ரேல் நாட்டு அந்த வெப்பத்தில் வெப்பமான உடல் சீக்கிரத்தில் அழுகி போயிடும். மனித உடல் வேகமாக கருத்து போய்விடும். லாசரு நாலு நாள் உள்ளே வச்சாச்சு. Sixty trillion cells died. இயேசு கிறிஸ்து அந்த கல்லறைக்கு போயிட்டார். அவங்க சிஸ்டர்ஸே சொல்கிறாங்க, நாத்தம் எடுக்கும், கல்லை எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. அவர் ஒரே வார்த்தை சொன்னார், லாசருவே வெளியே வா. Sixty trillion cells got new life and Lazarus got up and came out. Our God is a great God. நான் குரு, நீ சிஷ்யன். குருவை போல் சிஷ்யன் இருக்க வேண்டும். நூலை போல் சேலை, தாயை போல் பிள்ளை, குருவை போல் சீடர். நான் வந்து சிக்ஸ்டி ட்ரில்லியன் டெட் செல்ஸ் உள்ள ஒரு லாசருவை நாலு நாள் கழிச்சு வெளியே வான்னு சொன்னா, நான் குரு, நீ சீடன். குருவை போல் சீடன் இருக்க வேண்டுமா வேண்டாமா? இயேசு கிறிஸ்துவின் குருகுலம். What is குருகுலம்? குருகுலம்னா குரு இருப்பார், சீஷரெல்லாம் இருப்பாங்க. கொஞ்ச நாள்ல குருவை போல சீஷன் ஆறிடுவான். சீடன் வந்து குருவை விட பெரிய ஆளாகணும்னு ஆசை. நான்லாம் இயேசு கிறிஸ்து மாதிரி தண்ணியில் நடந்து வந்தேன்னா, பேதுரு உனக்கு என்ன திமிர், உன் பாஸ் நடக்கிறேன், நான் நான் நடக்கிற மாதிரி நீ நடக்கணும்னு என்ன மாதிரி மாறணும்னு நினைக்கிறியா? நாளையிலேருந்து உன்னை டிஸ்மிஸ் பண்ணுறேன். நீ நடக்கணும்னு ஆசைப்பட்டியா? என்ன போல என்ன பெருமை உனக்கு அப்படின்னு திட்டியிருப்பேன். நம்ம ஆண்டவர் நடந்து வா பேதுரு, நீ என்னை மாதிரி தான் இருக்கணும், குருவை மாதிரி சீசன் இருக்கணும். நான் செய்த கிரியைகளை நீங்கள் செய்யணும், குருவை விட பெரிய கிரியைகளை செய்யணும். சொல்லுவோமா நம்ம?
இயேசு கிறிஸ்து பூலோகத்தில் இருக்கும் பொழுது சரீர பிரகாரமான குருகுலம் இருந்தது. இயேசு கிறிஸ்து குருவாக இருந்தார். அவருடைய பன்னிரண்டு சீஷர்களில் மூன்று பேர் அவங்க தான் இன்னர் சர்க்கிள். அந்த மூன்று பேர்ல பேதுரு அவர் லீடர், குருக்கு தலைவர். அவர் குருவை போல மாறினாரா, குருவை விட மேலானாரா? மேலானார். இயேசு கிறிஸ்து போகும்போது அவருடைய நிழல் யாரையும் சுகப்படுத்தலை, வேதத்தில் எழுதி வைக்கல. ஆனா பேதுருவின் நிழல் சுகப்படுத்தியது. குரு சீசனை மிஞ்சினானா மிஞ்சலியா? மிஞ்சினா. ஏன்? அவர் சொன்னாரு, நான் செய்த கிரியைகளை செய்வீர்கள், மேலான கிரியைகளை செய்வீர்கள். குரு செய்ததை விட மேலானதை செய்வீங்க. நான் உங்களுக்கு ஒரு மாதிரியை காட்டு போறேன், ஒரு மாடல். குருன்னா எப்படி இருக்கணும், அந்த குருவை பார்த்த சீசன் எப்படி மாறணும் அப்படின்னு ஒரு உதாரணத்தை உங்களுக்கு காட்டி போனேன் அப்படின்னு சொன்னார். சீசன்கள் குருவை போல் மாற வேண்டுமா, மாறக்கூடாதா? கட்டாயம் மாறணும். நீ உண்மையான சீசன்னா மாறணும். அவங்ககிட்ட என்னால் மாற முடியாது, நான் ரொம்ப மக்கு. மக்குகளை மாற வைக்கிறதுக்கு தான்ப்பா நான் நான் மக்கு கிடையாது. என் பரிசுத்தாவின் வல்லமையில் ஒன்றையெல்லாம் மக்கெல்லாம் மாற்றிடுவேன். ஒன்று பேதுரு ரெண்டாம் அதிகாரம் இருபத்தி ஓராம் வசனம்.
இதற்காக நீங்கள் அழைக்கப்பட்டும் இருக்கிறீர்கள். ஏனெனில் கிறிஸ்துவும் உங்களுக்காக பாடுபட்டு நீங்கள் தம்முடைய அடிச்சுவடுகளை தொடர்ந்து வரும்படி உங்களுக்கு மாதிரியை பின்வைத்து போனார்.
நீங்கள் கிறிஸ்துவின் அடிச்சுவடுகளை தொடர்ந்து வரும்படி உங்களுக்கு மாதிரியை பின்வைத்து போனார். நான் கனடாவுக்கு போயிருக்கும்போது பயங்கரமான ஸ்னோ. நான் தங்கியிருந்த வீடு ஸ்லோப்பில் மேலே ஒரு ஹில் மாதிரியில் கட்டி வச்சிருந்தது. பனி பெய்யுது. இப்போ வீட்டை விட்டு இறங்கி மீட்டிங் போனோம். என்னை கூப்பிட்டு போகிற வந்தவர் என்ன சொன்னார்னா, இந்த மேடையில் இறங்கும்போது நீ என்ன செய்யணும், என் முதுகை பிடிச்சிக்கோ, ஷோல்டரை பிடிச்சிக்கோ. நான் எங்கே கால் வைக்கிறேனோ அதே காலில், என் கால் பெரிய கால், சைஸ் பதினொன்று, உன் சைஸ் ஏழு, அதனால் பதினொன்றில் பெரிய காலில் நான் வைக்கிறதுல அதே இடத்துல நீ கால் வை, வேற எங்கேயும் வச்ச வலிக்கு உளுந்துருவ. கர்த்தர் அது மாதிரி சொல்கிறாரு. நம் பைபிளில் என் பெரிய காலை வச்சு அப்படியே வச்சுருக்கப்பா, நீ அதிலேயே நட, அதிலேயே கால் வை, அதிலேயே கால் வை, நட. என்னுடைய போதனைகளில் நடக்கிறவர்கள் என்னுடைய சீடர்கள் என்னை போல் மாறுவார்கள். மாதிரியை வைத்து போனேன். மத்தேயு பத்தாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் வசனம்.
சீஷன் தன் போதகனைப் போலவும் வேலைக்காரன் தன் எஜமானைப் போலவும் இருப்பது போதும்.
தம் குருவை போன்று சீடன் மாறிட வேண்டும், தன் தலைவனைப் போல் பணியாள் மாறிட வேண்டும். சீஷன் தன் போதகரை போலவும். வேற ஒன்றும் செய்ய வேண்டாம். மார்த்தாள் மாலி கிச்சன்ல போய் ரெசிபி வேண்டாம். குரு பாதத்தில் உட்கார்ந்து. சிலர் அதனால தான் குரு பாதம்னு பேர் வைக்கிறாங்க. ஏன்? குரு பாதத்திலே உட்காந்துட்டான், இன்னொருத்தி போய் சமையல் பண்றான். இயேசு சொன்னார், உன் சமையல் இன்னைக்கு நீ சாப்பிடல, யூஸ்லெஸ் சமையல், ரெசிபி போட்டுக்கிட்டு இருக்காதுங்க. பாதத்தில் உட்காருங்க, சீடராக மாறுங்க. இந்த உலகத்தில் நிறையா மார்த்தாள்கள் தான் இருக்காங்க.
ஒன்று கொரிந்தியர் ஆறாம் அதிகாரம் பத்தொன்பது இருபது வசனங்கள்.
உங்கள் சரீரமானது நீங்கள் தேவனாலே பெற்றும் உங்களில் தங்கியும் இருக்கிற பரிசுத்த ஆவியினுடைய ஆலயமாயிருக்கிறதென்றும் நீங்கள் உங்களுடையவர்கள் அல்லவென்றும் அறியீர்களா? கிரயத்துக்கு கொல்லப்பட்டீர்களே. ஆகையால் தேவனுக்கு உடையவைகளாகிய உங்கள் சரீரத்தினாலும் உங்கள் ஆவியினாலும் தேவனை மகிமைப்படுத்துங்கள்.
தேவனுக்கு உடைமைகளாகிய சரீரம், விலை கிரயத்திற்கு வாங்கப்பட்ட சரீரம். அந்த காலத்தில் ஒரு வட்டமான மேடையில் ஒரு அடிமையை நிறுத்திட்டு எல்லாம் கூட்டம் வச்சு ஏலம் போடுவாங்க. இந்த அடிமையை நான் ஏலம் போடுகிறேன், அவனுடைய பயோடேட்டா சொல்லிடுவாங்க, என்ன வயசு, என்ன உயரம், என்ன தெரியும், என்னெல்லாம் செய்வான், என்ன சமையல் பண்ணுவான், எல்லாம் சொல்லிட்டு ஏலம் போடுவாங்க. ஏலத்துக்கு எடுத்த எஜமான் சொன்னபடி தான் கேட்கணும். ஏன்? காசு கட்டி விலைக்கு வாங்கிட்டு வந்திருக்கார் அந்த அடிமையை. அதை மாதிரி நம்மளை ரட்சிக்கப்பட்ட அன்னைக்கு அவர் பிசாசு சொன்னான், இவன் எனக்கு சொந்தம், இவனுக்கு எந்த நோயினால் நான் கொடுப்பேன், எந்த கவலைனால் நான் கொடுப்பேன் அப்படின்னு பிசாசுக்கு சொந்தமாக இருந்தோம். பிசாசை என்ன செய்யணும்? பர்சை தர குடி போதாது, ஒன் மோர் அடி, குவார்ட்டர் ஆஃப், முக்கால். அடுத்தது என்ன செய்யணும்? புகை ஊதுடா, ஊது. பிசாசு நம்மளை ஆட்டி படைச்சான். ஏன்? அவனுக்கு அடிமையாயிட்டோம்ல. அதனால பிசாசு கேட்குறாரு, என்ன கிரயம், உங்கள் ரத்தத்தையே கொடுக்க முடியுமா? கொடுக்குறம்பா, எடுத்துக்கோ, இவனை விலைக்கு வாங்கிட்டேன். ரத்தத்தை கொடுத்து உங்களெல்லாம் விலைக்கு வாங்கியிருக்காரு. உண்மையா இல்லையா? அடிமையை ஒரு எஜமான் விலைக்கு வாங்கினான்னா அந்த அடிமை தனக்கு இஷ்டமானதை செய்ய முடியுமா? பாஸ்டர் ஜெப கூட்டம் கூப்பிட்டுருக்காரு, அவர் கூப்பிடுவாரு, அவருக்கு எழுபத்தஞ்சு வயசு ஆச்சு, அதெல்லாம் வாழ்க்கையை அனுபவிச்சுட்டு இப்போ கூப்பிட்றாரு. நம்மெல்லாம் இப்போ போக முடியுமா? நம்மளும் எழுபத்தி நாலு வயசு இருக்கும்போது நம்மளும் நிறைய பேரை கூப்பிடுவோம். அவர் சொல்லிட்டு அடக்கட்டுப்பா. நம்ம விலை என்னது? இயேசுவின் ரத்தத்தின் விலை. ஆனால் நம்ம மனம் போல நடக்கிறோம். அடுத்த தடவையாவது ஆண்டவரே என்னைக்கு அடிமையாக விலைக்கு வாங்கின ஆண்டவரே, ஆனால் நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னு என் காதில் கேட்கல, அதனால் நான் செய்கிறத செய்யட்டுமா? அதுக்கும் சரின்றுவார். எங்கள் ஸ்டாஃபில் சிலர் திடீர்னு வராமல் இருக்குப்பாங்க, யாருக்கும் லீவ் சொல்ல மாட்டாங்க. அப்போ நான் சொல்லுவேன், எப்பா லீவ் எடுக்கிறதால சொல்லிட்டாவது லீவ் எடுப்பா, சம்பளம் கொடுக்குறோம்ல. அதை மாதிரி நீங்கள் உங்கள் சொந்த வேலையை செய்யணுமானா ஆண்டவர்கிட்ட சொல்லிட்டு செய்யுங்க, விட்டுருவார். நல்ல பாஸ். கொஞ்சமாவது அவருக்காவது ஏதாவது செய்யுங்க, விலை கொடுத்துருக்காருல்ல, ஏதாவது கொஞ்சம் செய்யுங்க அவருக்கு. சவுத் ஆப்பிரிக்கா, தென் ஆப்பிரிக்காவில் ஒரு நபருடைய வாழ்க்கை வரலாறு என்னை கவர்ந்தது. அந்த மனிதனுடைய பெயர் சர்ப்ரைஸ் சித்தோல். சர்ப்ரைஸுங்கிறதுக்கு சவுத் ஆப்பிரிக்கன் லாங்குவேஜில் சுப்ரீசா, சுப்ரீசா மீன்ஸ் சர்ப்ரைஸ், வியப்பு. சர்ப்ரைஸ் சித்தோல் பதினஞ்சு வயசாக இருக்கும்போது ஆண்டவர் அவனை நைட்டில் வீட்டில் எழுப்பி, ஏய் சித்தோல், நீ சாதாரண சித்தோல்ல, சுப்ரசா சித்தோல், அதனால் எந்திரி, வீட்டை விட்டு வெளியே போ. ஆண்டவரே மணி பன்னெண்டாவது, எங்கே வெளியே போகிறது? போ.
அவ்வளோதான். ஃப்ரெண்டுக்கு ஃபோன் பண்ணி ஆண்டவர் போய் சொல்லிட்டாருன்னு வெளியே வந்துட்டான். ராத்திரியோட ராத்திரியோட நடந்துகிட்டு இருக்கான். அப்போ ஆண்டவர்கிட்ட கேட்கான், எங்கே போகிறது சொல்லி ஆபிரகாமுக்கு போகிறேன்னு சொன்ன மாதிரிலாம் என்னைக்கு சொல்லிவிட்டிய, நான் எங்கே போகிறது அப்படின்னு சொல்லி கேட்குறான். நெல்லை பாசை. உடனே அவர் சொல்கிறாரு, இன்னொருத்தன்ட்ட சொல்லியிருக்கேன், ஒரு பணக்காரன்ட்ட, காலையில் ஆறு மணிக்கு இந்த மரத்தடியில் வந்து உட்காரு, ரெண்டு பயலு வருவானுங்க, அவங்களுக்கு சாப்பாடு போட்டு வீட்டில் வச்சுக்கோ அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். அவன் வந்துட்டான், வந்து மரத்தடியில் உட்காந்துருக்கான். சர்ப்ரைஸ் சித்தோலை ரிசீவ் பண்ணுறதுக்கு ரெண்டு பேரும் வந்தாங்க, ரிசீவ் பண்ணி கூப்பிட்டு போயிட்டான். இந்த சர்ப்ரைஸ் சித்தோல் ஆண்டவர் சொல்கிறாரு, உலகளாவ உன்னை பயன்படுத்த போகிறேன் அப்படின்னாரு. அவன் சொன்னான், நான் ஏழாம் கிளாஸ் படிச்சிருக்கேன் ஐயா, என் தெரிஞ்சதே என் பாஷா சவுத் ஆப்பிரிக்கன் லாங்குவேஜ் அறகுறை, இங்கிலீஷ் கொஞ்சம் தெரியும். உலகம் பூரா போனால் நான் ஸ்பெயினில் போய் எப்படி ஸ்பானிஷ் பேசுவேன், ஆ ஆப்பிரிக்காவில் போய் ஸ்வாஹிலி எப்படி பேசுவேன்? அப்படின்னு சொன்னால், கவலைப்படாத, அவன் படிக்காத பத்து மொழிகளில் சரளமாய் வேதத்தை பிரசங்கிக்கும் ஞானத்தை தேவன் அவருக்கு கொடுத்தார். அவன் வந்து இன்டர்நேஷனல் டைரக்டர் ஃபார் பாஸ்டர்ஸ். இப்போ நான் ஆண்டவர்கிட்ட கேட்டுக்கிட்டு இருக்கேன், அறகுறை கிரீக்கு ஹீப்ரு வச்சுட்டு நான் ஓட்டிக்கிட்டு இருக்கேன், எனக்கு முழுவதுமாக ஹீப்ரூலே பிரசங்கம் பண்ண தாங்க, ஹீப்ரு சேனல் ஒன்று ஆரம்பிக்கிறேன். இப்போ ஆண்டவர் சொன்னார், உன்னை செத்தவங்களை உயிரோடு எழுப்ப போகிறேன்னு. பயந்துட்டான். பத்து லாங்குவேஜை கொடுத்துட்டீங்க, இப்போ செத்தவங்களை உயிரோடு எடுக்க போவா? ரோலன் பேக்கர், ஹெய்டா பேக்கர்ட்ட international director director for pastors வேலை பார்க்குறவன். இந்த ஆள் ஆரம்ப காலத்தில் கொமெட்டி ட்ரைபுங்கிற ஒரு ஊரில் போய் மீட்டிங் நடத்துகிறார். ஒரு ஹாலில் மீட்டிங் நடத்துகிறார். மீட்டிங் நடத்திக்கிட்டு இருக்கும்போது அடுத்த நாள் வந்து அந்த கிராமத்து தலைவன் சொல்கிறாரு, இங்கே ஒரு சின்ன பிள்ளை செத்து போச்சு, அதனால இன்னைக்கு மீட்டிங்கை கேன்சல் பண்ணுங்க. ஏன்னா நீங்கள் மீட்டிங் நடத்துகிற இடத்துக்கு பக்கத்தில் செத்து போயிருக்கு, கூட்டம் கூட்டமாக வந்துட்டு வந்துட்டு அந்த பார்த்துட்டு போவாங்க அப்படின்னு அந்த கிராமத்து தலைவன் வந்து மீட்டிங்கை கேன்சல் பண்ணுன்ட்டான். என்ன ஆண்டவரே, என்னை உலகம் பூரா யூஸ் பண்ண, கிராமத்திலே யூஸ் பண்ண முடியாமல் மீட்டிங் கேன்சல் ஆகுது. மீட்டிங் கேன்சல் ஆச்சுன்னா கவலைப்படாத, கஷ்டம் வந்தால் தான் ப்ரொமோஷன் வரும், பரீட்சை எழுதுனா தான் பாஸ் பண்ண முடியும். மீட்டிங் கேன்சல் ஆயிடுச்சு, எனக்கு கோவம். அவங்க வீட்டுக்கு போய் நான் துக்கம் விசாரிக்கலாமா? ஆண்டவர் சொல்லியிருக்காரு, டேய் துக்கம் விசாரிக்க நீ ஏன் போகிற, எத்தனையோ பேர் இருக்காங்க, நீ போய் உயிரோடு எழுப்பு. இன்சான்சா அந்த பெண்ணு பேர், ஆறு வயது சிறுமி இன்சான்சா. துணி அவுத்துட்டாங்க. துணி அவுத்தோடனே கை வெளியே வந்து விழுந்தது. ஆ, குளிரா இருக்கான்னு விரலை தொட்டு பார்க்குறார். அப், விரலை பிடிச்சிக்கிச்சு. You see that. உட்கார்ந்த உடனே அவ கேட்குறா, பசியா இருக்கு, தாகமாக இருக்கு, ஏதாவது கொடுங்க. இந்த ஆறு சிஸ்டர்ஸும் தூங்கிட்டு இருக்காங்க. இன்னொரு வீடு இவர் போயிருக்காரு. போனோடனே கொக்கோ கோலா பாட்டில் ஓப்பன் பண்ணி டம்ளரில் கொடுக்குறாரு. அந்த பிள்ளை குடிச்சிட்டு உட்காரு. உடனே எல்லாரும் பார்க்குறாங்க. பார்த்துட்டு என்ன செய்கிறாங்க, ஓட்டம் பிடிக்கிறாங்க. ஐயோ செத்த பிள்ளை உயிரோடு வந்துடுச்சு, பிசாசு, ஃபண்டஸ்மா ஃபண்டஸ்மா, வெளியே ஓடுறாங்க. அரை மணி நேரத்தில் குழந்தை எந்திரிச்சிருச்சு.
மீட்டிங் கலையில் வந்தவங்க உட்கார்ந்துட்டு இருக்காங்க, ஆனால் பேச்சாளரை தான் காணோம். இப்போ அவர் தலைவர்கிட்ட கேட்குறாரு, ஐயா மீட்டிங் நடத்தலாமா? நாங்கள் பிள்ளையோடு கூட்டு வந்து சாட்சி சொல்கிறோம், நீ மீட்டிங் நடத்து. கிராமத்து பொடியம் பதினஞ்சு வயசு ஏழாம் கிளாஸ் படித்தவனை கர்த்தர் ஒரு செத்தவனை ரைஸ் பண்ண வச்சார்னா என்னைய ரைஸ் பண்ண வைப்பாரா மாட்டாரா? பிதா இயேசு கிறிஸ்துவை அனுப்பினார். இயேசு கிறிஸ்து மரித்த லாசருவை உயிரோடு எழுப்பினார். பிதா இயேசு கிறிஸ்துவை அனுப்பினார், யவீருவின் மகளை உயிரோடு எழுப்பினார். பிதா இயேசு கிறிஸ்துவை அனுப்பினார், நாயின் ஊர் விதவையின் மகனை இயேசு கிறிஸ்து உயிரோடு எழுப்பினார். பிதா இயேசுவை அனுப்பினது போல இயேசு நம்மை அனுப்புகிறாரா இல்லையா? யோவான் இருபதாம் அதிகாரம் இருபத்தி ஓராம் வசனம்.
இயேசு மறுபடியும் அவர்களை நோக்கி, உங்களுக்கு சமாதானம் உண்டாவதாக, பிதா என்னை அனுப்பினது போல நானும் உங்களை அனுப்புகிறேன் என்று சொல்லி.
பிதா வேறு கிறிஸ்து வேறு கிடையாது. பிதா இயேசு அனுப்பினாரு, இயேசு நம்மளை அனுப்புறாரு. இயேசும் பிதாவும் ஒன்று தான். யோவான் பதினாலு ஒன்பது.
அதற்கு இயேசு, பிலிப்புவே, இவ்வளவு காலம் நான் உங்களுடனே கூட இருந்தும் நீ என்னை அறியவில்லையா? என்னை கண்டவன் பிதாவை கண்டான்.
பிதா இயேசுவை அனுப்பினாரு, இயேசு செத்தவங்களை உயிரோடு எழுப்பினார். கிறிஸ்து என்னை அனுப்பியிருக்காரு, உங்களை அனுப்பியிருக்காரு. நம்ம என்ன செய்யணும்? செத்தவங்களை உயிரோடு எழுப்பணும். ஏன்னா குரு மாதிரி சிஷ்யன் இருக்கணும் அப்படின்னு சொன்னேன். யோவான் ஐந்து பத்தொம்போது.
அப்பொழுது இயேசு அவர்களை நோக்கி, மெய்யாகவே மெய்யாகவே நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், பிதாவானவர் செய்ய குமாரன் காண்கிறது எதுவோ அதையே அன்றி வேறொன்றையும் தாமாய் செய்ய மாட்டார். அவர் எவைகளை செய்கிறாரோ அவைகளை குமாரனும் அந்தப்படியே செய்கிறார்.
ஆண்டவரே, உங்களுக்கு பிதா குருவாக இருந்துட்டு எல்லாம் பண்ணார், எங்களுக்கு காணப்படாத குருன்ட்டீங்க. நாங்கள் எங்கே உங்களை பார்க்கறது, நீங்கள் என்ன செய்கிறீங்கன்னு கண்டுபிடிக்கிறது அப்படின்னு சொல்லும்போது Revelation nineteen ten, the testimony of Jesus is the spirit of prophecy. இயேசுவை பற்றின சாட்சி தீர்க்க தரிசனத்தின் ஆவியாய் இருக்கிறது. இயேசு கிறிஸ்து மூன்றரை ஆண்டு ஊழியம் செய்தாலும் எண்பது நாட்கள் செய்த ஊழியமே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. நம்முடைய குருவாகிய இயேசு கிறிஸ்து செய்த ஊழியம் அது நமக்கு சாட்சியாய் இருக்கிறது, அது நமக்கு தீர்க்க தரிசனமாய் இருக்கிறது. ஒரு அற்புதத்தை செய்தார்னா அதை நம்ம வாசிக்கிறோம், வாசித்த உடனே அது ஒரு சாட்சி. அதுக்கு அடுத்தாப்புல அது தீர்க்க தரிசனம். மகனே, நான் யவீருவின் மகளை உயிரோடு எழுப்பினேன், அது என் சாட்சி, வேதத்தில் எழுதி வைத்திருக்கிறேன், அது உனக்கு தீர்க்க தரிசனம். மகனே, நீயும் யவீருவை போன்ற ஒருவனுடைய மகள் செத்தால் உயிரோடு எழுப்புவாய். வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிற இயேசுவை பற்றின சாட்சி தீர்க்க தரிசனத்தின் ஆவியாய் இருக்கிறது. பிதா இயேசுவிற்கு காட்டியதை அவர் செய்தார். நான்கு சுவிசேஷங்களில் இயேசு செய்த கிரியைகளை நமக்கு காட்டிவிட்டு போயிருக்கிறார். நான் செய்த கிரியைகளை நீங்களும் செய்வீர்கள், குருவை போன்று சீடர்களாய் இருப்பீர்கள் என்று சொல்லி போயிருக்கிறார். முதல்ல எனக்கு உள்ள வீக்னஸ், எனக்கு உள்ள முட்டுவலி, எனக்கு உள்ள நெஞ்சு வலியே சுகமாகனா நான் யாருக்கு சுகமாக்க முடியும்?
அதனால் முதல்ல என்னைய ஆண்டவர் எனக்கு ஒரு பெரிய டனல் காட்டினாருன்னு சொன்னேன். ஒரு பெரிய ஃபயரி டனல், இவ்வளோ பெரிய வட்டம், அக்கினி. இதை காட்டினோன்னே என்ன ஒன்றுமே புரியலை, இது என்ன அக்கினி டனலாக இருக்குது, பாக் பெருசாக இருக்குது, இது என்னன்னு கேட்டேன். அதை அளந்து பாருன்னார். அளந்தேன், ஒரு கோல் வச்சு ஆறு அடி இருந்தது. ஏன் ஆறு அடி, இது என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டேன். ஆறு மணி நேரம் சிலுவையில் இயேசு கிறிஸ்து இந்த அக்கினி சூளையிலே வேதனைப்பட்டார், அதுதான் இது அப்படின்னாரு. சரி, அதை காட்டிட்டீங்க, ஆறு மணி நேரம் வே வேதனைப்பட்டது, அக்கினி சூழலாக இருக்குது, எனக்கு என்ன பிரயோஜனம்? சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோவுக்கு போடப்பட்ட ஏழு மடங்கு அக்கினியை நான் வேறு அக்கினியாய் மாற்றிவிட்டேன். அந்த மோசேயின் நாட்களில் முட்செடியின் மேல் எரிந்த அக்கினி அந்த கிளைகளை அவித்து போடவில்லை, சாம்பலாக்கி விடவில்லை, அது அப்படியே இருந்தது. அதை போல அந்த நெபுகாத்நேச்சார் அக்கினியை பரலோகத்தின் அக்கினியா மாத்திட்டார் தேவன். அதே மாதிரி இது பரலோகத்தின் அக்கினியா மாத்திருக்கேன்றார். பிசாசு உன் உடல்ல கட்டி இருக்கான் பாரு நோய், அதெல்லாம் எரிச்சு போடும் இந்த அக்கினி. பாஸ் த்ரூ it அப்படின்னாரு. உடனே I walk through it. Praise the Lord. I am all right, perfectly all right. Unusual strength, unusual ability. யோவான் பன்னெண்டு நாற்பத்தொன்பது ஐம்பது.
நான் சுயமாய் பேசவில்லை, நான் பேச வேண்டியது இன்னதென்றும் உபதேசிக்க வேண்டியது இன்னதென்றும் என்னை அனுப்பின பிதாவே எனக்கு கட்டளையிட்டார். அவருடைய கட்டளை நித்திய ஜீவனாய் இருக்கிறதென்று அறிவேன். ஆகையால் நான் பேசுகிறவைகளை பிதா எனக்கு சொன்னபடியே பேசுகிறேன் என்றார்.
நான் பேசுகிறதை பிதா சொன்னபடியே பேசுகிறேன். நமக்கு என்ன சொல்லியிருக்கார் தெரியுமா? மத்தேயு பத்து பத்தொன்பது இருபது.
அவர்கள் உங்களை ஒப்புக் கொடுக்கும் போது எப்படி பேசுவோம் என்றும் என்னத்தை பேசுவோம் என்றும் கவலைப்படாதிருங்கள். நீங்கள் பேச வேண்டுவது அந்நேரத்தில் உங்களுக்கு அருளப்படும்.
பிதா என்னத்தை பேசணுன்றதா என் மூளைக்குள்ளே வந்துச்சு, அதை நான் அப்படியே பேசினேன். There is no time delay. அதே மாதிரி நீ என்ன செய்யணுமோ அதை நான் உனக்கு சொல்லித் தருவேன் அப்படின்னாரு. இருபதாம் வசனம்,
பேசுகிறவர்கள் நீங்கள் அல்ல, உங்கள் பிதாவின் ஆவியானவரே உங்களிலிருந்து பேசுகிறவர்.
உங்கள் தந்தையின் ஆவியானவரே உங்கள் மூலம் பேசுபவர். இப்பொழுது நீங்களெல்லாம் ஆவிக்குரிய குருவாகிய இயேசு கிறிஸ்துவின் சீடர்கள். அவரைப் போல் மாறிடுவதற்காக மாதிரியை காட்டி போனார். தொலைக்காட்சி நிகழ்ச்சியிலே பார்த்து கொண்டிருக்கிற அன்பான சகோதரனே, மருத்துவர் சொல்லியிருக்கலாம் உன் நோய் நீங்காது என்று சொல்லி. The Lord is telling me He is healing the ear problem. Hammer, anvil, stirrup போன்ற மூன்று எலும்புகள் உன் காதில் இருக்கிறது.
அந்த எலும்பு தேய்ந்து போயிருக்கிறது. உங்களில் சிலருக்கு செவிப்பறை இல்லை, ஒரு காது கேட்கவில்லை, ரெண்டு காதும் கேட்காதவர்கள் இருக்கிறீர்கள். இப்பொழுது உங்களை அந்த டனல் வழியே நான் அனுப்பும் பொழுது அந்த செவிப்பறை திரும்பி வைக்கப்படும். தேய்ந்து போன உடலின் எலும்புகள் தேய்மானம் நீங்கி சரியாகும். தேய்ந்து போன எலும்புகள் தேய்மானம் நீங்கி சரியாகும். கர்த்தர் விடுதலை தருகிறார். விடுதலை நாயகன் இருக்கிறார். கல்வாரி சிலுவையில் அவர் அக்கினி சூளையில் போடப்பட்டது போல உனக்காக எனக்காக நோயின் அறிகுறிகளை எரிப்பதற்காக அவர் அனுபவித்தார். இப்பொழுது அந்த சுகம் உங்களுக்கு வருகிறது. I am speaking to the internet audience. Every ear problem, every eye problem, eye problem shall be solved in Jesus' name. Iris problem, optic nerve problem, and uh, every eye problem, cataract problem, cataract disappear in Jesus' name. Because I make the people to pass through, the audience in the church as well as the T V audience, as well as the internet audience, the very same anointing that is with me right now is going to pass through you. Burn the symptom of sickness. Burn the side effects of your sickness. And God is altering your D N A. What is dysfunctional in your physical body will become functional. What is dysfunctional plastic eyeball will become real physical eyeball, functional, real physical eyeball. Several people are not able to digest your food. I am speaking to the G I tract, gastrointestinal tract. Let there be a new gastrointestinal tract, and every juice that is required for digestion shall be there. In the name of Jesus Christ of Nazareth, I pray every sickness, every abnormality, every spirit of weakness, every spirit of infirmity, I command it to leave the body in the name of Jesus Christ of Nazareth. Now you are going to pass through. It is a bilocation experience. You are going to pass through the quantum fiery tunnel of healing, which the Lord Jesus Christ earned on the cross of Calvary. There will be an anointing coming upon you as you are just passing through. Five, four, three, two, one, zero. Sickness, symptoms, leave the body. Thank you, Lord Jesus.